இரக்கமாக எங்களை பாரும். கன்னி மரியாயே, இறைவனின் தாயாரே. அன்னையினுடைய திருச்சுரு ஆசீர்வாதத்திற்கு முன் கவி பாடப்படும்.
மங்காத பரிசுத்த மரபு மங்களம் பணிந்து பாட புடமிட்ட செவ்ரோனில் கோயில் கொண்டமர்ந்திருக்கும் மோட்சராகினி தாயே, உந்தனடி பணிந்துட்டோம் எங்களை காத்தருளும் அமலமரித்தாயே அம்மா.
பேரொளியை தாயாய் எண்ணி தன்மவழி உருகி மொழி அழைத்தே ஆய்ந்த.
தகுதியுள்ளவராய் இருக்கும்படியாக.
வேளாங்கண்ணி அன்னையின் திருவிழாவை மகிழ்வுடன் நிறைவு செய்யும் இத்தருணத்தில் நன்றி என்பது நல்லொழுக்கம் மட்டுமல்ல, வாழ்வை வளப்படுத்தும் ஆன்மீக பண்பாகும். இக்குற்றோடு திருவிழாவில் ஒத்துழைப்பு, அர்ப்பணிப்பு என பல வழிகளில் பங்களித்த அன்புறவுகளுக்கு நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இலங்கை கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தினுடைய இயக்குனர் அருட்தந்தை மதன்ராஜ் அவர்களே, Curé de paroisse of this church, பங்கு தந்தை அவர்களே, இந்த பணித்தளத்தினுடைய உறவுகளே, இந்த பகுதியிலே வாழக்கூடிய அனைத்து மதங்களையும் சார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த திருவிழாவிலே கலந்து கொள்வதற்காக பிற இடங்களிலே இருந்து வந்திருக்கின்ற இறை உறவுகளே, அத்தனை பேருக்கும் அன்னையினுடைய பெருவிழா வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த திருவிழாவுக்கு அழைத்த அன்னை, அழைப்பு தந்த ஆண்டவர், அழைப்பு தந்த ஆன்மீக குரு, இந்த பணித்தளத்தினுடைய நிர்வாகத்தினர், பணித்தளத்தினுடைய இறைமக்கள், உங்கள் ஒருவ ஒவ்வொருவருக்கும் இந்த அழைப்பை இட்டு நாம் மகிழ்ந்து மனநிறைவோடு நன்றிகளையும் பெருவிழா வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிற்கின்றோம். இவ்வாறானதொரு பெருவிழாவிலே இணைவதற்கு கிடைத்த சந்தர்ப்பம் ஒரு அருமையான நேர்த்தியான சந்தர்ப்பம். ஆண்டவருடைய அருட்கொடைகளும் ஆசீர்வாதங்களை நாம் அனுபவித்துக் கொள்ள, அடைந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பமாக இதை கருதுகிறேன். உங்களோடு இணைந்து இந்த திருப்பலியை ஒப்புக் கொடுத்து உங்களுக்காக செபித்ததும் உங்களுடைய செபங்களை எனக்காக பெற்றுக்கொண்டதும் ஒரு நல்ல அதிர்ஷ்டமான ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைந்த பொழுதாக கொள்ளுகின்றோம். உங்களுடைய ஆர்வத்தை பார்க்கின்ற பொழுது, வேலை செய்வதிலே, இணைந்து பணியாற்றுவதிலே, இந்த விழாவை கொண்டாடுவதிலே இருக்கக்கூடிய உங்களுடைய நேர்த்தி, உங்களுடைய ஒழுங்கமைப்பு, உங்களுடைய ஆர்வம் அத்தனையும் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் நிறைவையும், சில வேளைகளிலே இதை போல நாமும் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்ற அந்த கடமைப்பாட்டையும் எமக்கு உணர்த்தி நிற்கின்றது. உங்களுடைய பங்களிப்பு, உங்களுடைய ஆர்வம், உங்களுடைய ஒன்றிணைந்து பணியாற்றுகின்ற அந்த நேர்த்தி, ஒழுங்கமைக்கின்ற அந்த அஹ், ஒழுங்கமைக்கின்ற அந்த நேர்த்தி அத்தனையும் எங்களுக்கு பாடங்களாகவும் மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. விசேடமாக இந்த வழிபாடுகளை ஒழுங்கமைக்கின்ற இளையோர், பாடல் குழாத்தினர், பீடப்பரிசாளர்கள், அஹ், டொன்பஸ்கோ சபையினர் அதை கட்டமைக்கின்ற, ஒழுங்கமைக்கின்ற, பங்கு கொள்ளுகின்ற ஆர்வத்தை பார்க்கின்ற பொழுது அஹ், உங்களுக்கு நிச்சயமாகவே நாங்கள் அஹ், மனமகிழ்ந்து நன்றிகளையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.